ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாம் ஜியாகிரஃபி டென்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியல் ஜியாகிரஃபி இல்லை யூனிட் ஃபோரில் இந்தியா ரிசோர்சஸ் அண்ட் இண்டஸ்ட்ரிஸ் இந்த லெசனோட ரிசோர்சஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் ரிசோர்ஸஸ் இதில் அப்ஜெக்டிவ்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து இதெல்லாம் மினரல்ஸ் ஆஃப் இந்தியா நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஹியர் இஸ் கிவன் resources of india renewable resources even the non-renewable resources these are the major industries in india this is major electrical and electronics and automobile industries of in india நெக்ஸ்ட் விர் கோயிங் டு சி த அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் த லெசன் இந்தியா ரிசோர்ஸஸ் அண்ட் ஃபர்ஸ்ட் ஒன் மேங்கனி மேங்கனீஸ் மேங்கனீஸ் அப்படின்னாலே ஸ்டீல் மேக்கிங் இரும்பு தயாரிக்கிறதுல பயன்படுது மேங்கனீஸ் இஸ் யூஸ்ட் இன் ஸ்டீல் மேக்கிங் த ஆந்த்ரசைட்கோல் அதில் பார்த்திங்கன்னா எவ்வளோ கார்பன் இருக்குன்னா எயிட்டி டு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆந்த்ரசைட்கோல் எயிட்டி டு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா கான்ஸ்டியூன்ஸ் ஆஃப் பெட்ரோலியம் ஆர் ஹைட் அண்ட் ஹைட்ரஜன் பார்த்திங்கன்னா கார்பன் பெட்ரோலியம் கான்ஸ்டியூஷன்ஸ் ஆஃப் பெட்ரோலியம் பெட்ரோலியம் எதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் அண்ட் கார்பன் மேன்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியா கண்ட முடி நீங்கள் சொல்லலாம் கோயம்புத்தூர் மேன்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியா கோயம்புத்தூர் ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் மகாராஷ்டிரா ஃபஸ்ட்டு நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் மகாராஷ்டிரா நெக்ஸ்ட் ஒன் அபண்டன் சோர்சஸ் ஆஃப் எனர்ஜி எங்கேருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் சிந்திரி ஃபெர்டிலைசர் பிளான்ட் ஜார்க்கண்ட் சோட்டா நாக்பூர் பிளா அப்படின்னாலே நீங்கள் மனசில் மினரல் டெபாசிட்ஸ் ஓகே நெக்ஸ்ட் ஃபாலோயிங் பார்த்திங்கன்னா பாக்ஸைட் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஏர்க்ராஃப்ட் ஜிப்சம் ஜிப்சம் இஸ் ஃபார் சிமெண்ட் பிளாக் கோல்டு பிளாக் கோல்டு பார்த்தீங்கன்னா अयन ओर ए मैगनिटाइ मैका मैका इजारलिकल्स ओके चिल्न इन टाइम ना सुन कड़क पातको मैंगनीनि स्टील मेकिंग आंद्रसैल एू नई फैसटिट्यून आफ्रोलियाम हईड्रजन अंड कारेंचस्टर सउ्थ इंडिया कोयंप्टूर फर्स्ट न्यूक्लियार पवर् स्टेशन महाराष्ट्रा अबंडन सोर्स आफ् एनर्जी सन सींद्री फर्टिल जारोटा नागपुर प्लाटू मिनरल डेपाजिट मैशोइट एरक्राफ्ट जिप्स जिप्सम सिमेंट ब्लैकोल को आयनोर् मैग्निटैट मैका एलक्ट्रिकल गुड्स ओके चिलड्र नैक्स्ट ஜியாகிரபி டென்த் ஸ்டாண்டர்ட் ஜியாகிரஃபி லெசன் ஃபைவ் இந்தியா பாப்புலேஷன் ட்ரான்ஸ்போர்ட் கம்யூனிகேஷன் அண்ட் ட்ரேட் இன் திஸ் லெசன் வி ஆர் கோயிங் டு லேர்ன் அபவுட் நம்ம இந்தியாவினுடைய மக்கள் தொகை பற்றி பார்க்க போகிறோம் அடுத்தது டிரான்ஸ்போர்ட் என்னென்ன டிரான்ஸ்போர்ட் இருக்கு அதை பற்றியெல்லாம் படிக்க போகிறோம் இல்லை பார்த்திங்கன்னா இந்த மேப் வந்து இட் ஷோஸ் த ரோட்வேஸ் ஆஃப் இந்தியா இஸ் மேப் திஸ் மேப் ஷோஸ் த ரோட்வேஸ் ஆஃப் இந்தியா and this shows the indian railways headquarters of indian railways and this map and this map shows the indian airways and this shows the indian sea routes okay children now let us go and see the objectives objectives of this lesson Here, the scientific study of sub aspects of population, demography, the transport that provides door-to-door -door services, roadways, length of golden quadrilateral superhighways, five eight four six kilometer, the national national remote sensing center (NORSI) located at Hyderabad. Transport useful. இன் இன்ஆக்ஸிபிள் ஏரியாஸ் ஏர்வேஸ் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ வயநாட்டில் நடந்ததுக்கு அங்கே போக முடியல எல்லோரும் ஹெலிகாப்டர் ஏரோப்ளைன்லாம் போகிறாங்க இல்லையா அந்த மாதிரி போக முடியாத இடங்களுக்கு நம்ம போகிறதுக்கு வசதி ஏர்வேஸ் அசோசியேட்டட் வித் ஹெலிகாப்டர் சர்வீஸ் பவன் ஹேண்ட்ஸ் இம்போர்ட் இம் மேஜர் இம்போர்ட் ஐட்டம் ஆஃப் இந்தியா பார்த்திங்கன்னா பெட்ரோலியம் தென் மேஸ்ட் த ஃபாலோயிங் ப்ராடர் ரோட் ஆர்கனைசேஷன் நைன்டீன் சிக்ஸ்டி இன்சேட் இம்பேக்ட் சேட்டிலைட் கம்யூனிகேஷன் மசாகன் டாக் பார்த்திங்கன்னா மும்பை அர்பன் ஸ்ப்ரால் வந்து இம்பேக்ட் ஆஃப் அர்பனைசேஷன் கோங்கன் ரயில்வேஸ் வந்து நை நைன்டீன் நைன்ட்டில் ஓகேவா ஒன்ஸ் அகெயின் சி சயின்டிஃபிக் ஸ்டடி ஆஃப் பாப்புலேஷன் டெமோக்ரஃபி Provides door to door services, roadways, length of golden quadrilateral 5846 km, NRSC, Hyderabad, inaccessible areas, airways, associated with helicopter service, Pawan major import item of India, petroleum, broader road organization 1960, INSAT, satellite communication, Mazagan Dock. மும்பை அர்பன் ஸ்ப்ரால் இம்பாக்ட் ஆஃப் அர்பனைசேஷன் கோங்கன் ரயில்வேஸ் நைன்டீன் நைன்டி சில்ட்ரன் வாட்ச் திஸ் சேனல் பெற்றோர்களும் நீங்கள் இந்த சேனல் பாருங்கள் உங்கள் குழந்தைங்கள படிக்க வைக்க ஈஸியாக இருக்கும் ஒன் வேர்டெல்லாம் சோஷியலில் ஒன் வேர்டெல்லாம் தான் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் இந்த சே சேனல் வாட்ச் பண்ணுங்கள் இட்ஸ் வெரி யூஸ்ஃபுல் பெற்றோரும் பார்க்கலாம் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லித்தர்றதுக்கு இது ரொம்பவும் ईसियर को प्लीज सब्सक्राइब माय चैनल एंड फॉलो माय चैनल